அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு விஷயம், நகரத்தார் கோயில்களும் நவக்கிரக கோயில்களும் ஒரு நூல் எழுதியிருக்கேனா. அதில் வந்து நகரத்தார் கோயில் நவக்கிரக கோயில்கள் 9 பற்றியும் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அடுத்தது இப்போது நகரத்தார் கோயில்கள். அதில் மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் பெரியநாயகி அம்மன் திருக்கோவில் காரைக்குடியிலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது மாத்தூர் கோயில். நகரத்தார் கோயில்கள் 9 அடுத்தடுத்து 2 நாட்களில் தரிசிக்கும் பேறு பெற்றேன். எல்லா கோயில்களுமே கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் அமைந்துள்ளன. முதலில் மாத்தூர். எழில் மிகு உறுதியான கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டான கோயில் இது. 1949இல், 2002இல், 2015இலும் கும்பாபிஷேகம் நடந்து அழகுற பராமரிக்கப்படுகின்றது. முன்பு இருந்த இந்த கோயில் 1500 வருடங்களுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்தது. சிற்ப வேலைப்பாடு மிக்க கோயில்களில் ஒன்று மாத்தூர் கோயில். ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கல்லும் கதை சொல்லும் வண்ணம் செதுக்கப்பட்டிருக்கும். சிம்மங்களும் யாளிகளும் இதன் சிறப்பு. 2ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மிக பழமையான கோயில் இது. மாத்தூர் கோயிலின் ஊரணியின் பெயர் கமலாலய தீர்த்தம். ஸ்தல விருட்சம் மகிழ மரம். மாசி மாத திருவிழா பிரசித்தம். 108 சங்காபிஷேகமும் நடைபெறுகிறது அவ்வப்போது. இங்கே ஐநூற்றீஸ்வரர் பெரியநாயகி அம்பாளோடு மகிழ மரத்தடி ஆனந்த முனீஸ்வரரும் அழகுற அருள் பாலிக்கிறார். வல்லப கணபதி, கலங்காத கண்ட விநாயகர், மயில் மேல் அமர்ந்த சண்முகநாதர், சரபேஸ்வரர் ஆகியோர் சிறப்பு. இங்கே இரட்டை பைரவர்களுடன் நாய்கள் இருக்கும் காலபைரவர் மூர்த்தம் சிறப்பு. வேறெங்குமே காண இயலாதது. கொங்கண சித்தர் என்னும் முனிவர் ரசவாத வித்தையால் தங்கம் தயாரிக்க முற்பட அவரை தடுத்தாட்கொண்ட ஈசன் குடிகொண்ட கோயில் இது. தங்கத்துக்கு மாற்றுரைத்த ஈசன் என்பதால் ஐநூற்றீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தேவி பெரியநாயகி அம்மன். இன்னும் பல சிறப்புகளை கொண்டது மாத்தூர் கோயில். நகரத்தார் கோயில்களில் 9இல் இதுவும் ஒன்று. சிவன் சந்நிதி எல்லா நகர சிவன் கோயில்களிலும் கிழக்கு பார்த்தும் அம்மன் சந்நிதி தெற்கு பார்த்தும் அமைந்திருக்கும். 4 சிம்மங்கள் மேல் அமைக்கப்பட்டிருக்கும், அதாவது 4 சிம்மங்கள் தாங்கி நிற்கும் உயர்வுமிகு நந்தி இங்கே விசேஷம். நந்தியம் பெருமானுக்கு மாப்பிள்ளை அலங்காரம் செய்வதாக வேண்டிக் கொண்டால் உடனடியாக திருமணமாகாத இளையர்களுக்கும் திருமணம் நடைபெறுகிறதாம். இங்கே நந்தி கல்யாணம் நடைபெற்றது. நந்தியின் உற்சவ மூர்த்தியும் இங்கே வைத்திருக்கிறார்கள். பல நூற்றாண்டுகள் தாண்டியும் செழித்திருக்கும் ஸ்தல விருட்சமான மகிழ மரமும் ஆனந்த முனீஸ்வரரும் இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸ்தல விருட்சத்தை வெட்டாமல் அதன் போக்குக்கு ஏற்றாற் போல சுவரை வடிவமைத்திருக்கிறார்கள். ஓங்கி ஒலிக்கும் மணிகள் முனீஸ்வரன் சந்நிதிக்கு முன் கேட்கும் கணந்தோறும் புல்லரிக்க வைக்கும், மெய்மறக்க வைக்கும், விதிர் விதிர்க்கும். கதை சூலத்துடன் ஆனந்த காட்சி தரும் மகிழ மரத்தடி ஆனந்த முனீஸ்வரர் சக்தி வாய்ந்தவர். கோயிலுக்குள்ளேயே இவருக்கு சிறுகாய் உடைப்பதுண்டு. மேலும் இவருக்கு சாம்பிராணி காட்டி தீபம் காட்டுவார்கள். உத்ராக்கம் சாத்தி தண்டம் இவர் பீடத்தின் பக்கம் வைக்கப்பட்டிருக்கும். பார்க்கும்போதே உக்கிரம் பிறக்கும் நமக்கும்.
கம்பீர ரிஷப வாகனம் பிரகாரத்தில் காட்சியளிக்கும். வெள்ளை கற்களால் உருவான சண்டிகேஸ்வரர், சிங்க சிற்பத்தின் வாய்க்குள் உருளும் கல், 12 ராசிகளும் அம்மன் சந்நிதியின் முன்பு விதானத்தில் செதுக்கப்பட்டிருப்பது சிறப்பு. இயற்கை சாளர முறையில் கருவறையின் பக்கம் கூட வியர்க்காமல் தேவையான காற்று வரும். திருவோடு மரம், நட்சத்திர விருட்சங்கள் நடப்பட்டிருப்பது, பசு சோஸ்திரம் ஆகியன இங்கே வெகு சிறப்பு. இதன் தென்புறம் இருக்கும் புஷ்கர்ணி வெகு கட்டுக்கோப்பாகவும் அழகாகவும் இருக்கும். தேர்கொட்டகை வெளியே அமைந்திருக்கிறது. கோயிலுக்கு வெளியே கிழக்கு பார்த்து ஒரு விநாயகர் கோயிலும் தெற்கு பார்த்து ஒரு மாரியம் கோயிலும் இருக்கிறது. வாகன கொட்டகை, நந்தவனம், புஷ்கரணி எல்லாமே இங்கே உள்ளது. மாத்தூர் 7 பிரிவை சார்ந்தவர்களும் மாற்றூர் கோயில் கேரள சிங்கள நாடாகிய பெரம்பூர் நாட்டில் மாற்றூரான வீரபாண்டியபுரத்தில் உறையூருடையார், அரும்பாக்கூருடையார், மணலூருடையார், மண்ணூருடையார், கண்ணூருடையார், கருப்பூருடையார், குளத்தூருடையார் ஆகியோர் அவர்களுக்கான இதுதான் அவர்களுக்கு இக்கோயில்தான் முதன்மையான ஸ்தலம். இங்கே கோயிலில் பாக்கு வைத்த பின் தான் திருமணம் சொல்ல செல்வார்கள். கோயில் மாலை வந்தால்தான் திருமணம் நடக்கும். மணமக்களுக்கு முதலில் அணிவிக்கப்படும் மாலை கோயில் மாலைதான். கோயிலில் புள்ளியாக அங்கீகாரமும் கிடைக்கும். இக்கோயில்களில் ஒரு சிறப்பு என்னவென்றால் உண்டியல் இருக்காது. நகரத்தார் பராமரிப்பில் இருப்பதால் அர்ச்சகர்களின் கெடுபிடி இருக்காது. சென்றோம், வணங்கினோம், வந்தோம் என மகிழ்வாக இருக்கலாம். காரைக்குடி வந்தால் கட்டாயம் இந்த கோயிலுக்கு போய் வாங்க. நன்றி.